வணக்கம், நான் மதுவந்தி பேசுறேன். நான் சமீபத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் வீடியோ போட்டதுல இருந்து 24 மணி நேரத்துக்குள்ள சொல்லி வாய மூடுறதுக்குள்ள 25 பேர், அதுவும் ஹிந்துக்கள், இறந்து போயிருக்காங்க.
ஏன் திமுங்களா? எப்படி?
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா, எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு.
நம்ம நாட்டுல இந்த அளவுக்கு மோஸ்ட் காஸ்ட்லி, எனக்கு என் வார்த்தைகளே இல்லை.
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ?
Terrorism does not have a religion. I completely agree. அப்ப ஏங்க நீ ஹிந்துவான்னு கேட்டு கேட்டு சுட்டாங்க?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு.
அண்ட் எல்லாருமே நான் பாக்குறேன், oh it is very unfortunate that Indians have been attacked, Indians have been attacked. It has been a clinical attack on Hindus. Hindus
எல்லாம் பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
தப்பு நடந்தா, இது இஸ்லாமியர்களுக்கு நடந்தாலும் நான் குரல் கொடுப்பேன். If there was a clinical attack on Islam and on Muslims, நான் கேள்வி கேட்பேன். நான் கேள்வி கேட்டிருக்கேன். என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எடுத்து பாருங்க.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜாலியா போயிட்டாரு சவுதி அரேபியாக்கு, அவர் வருவாரா திரும்பின்னு. அவரு இவங்க எல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வந்தாச்சு, மீட்டிங் எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
வந்துட்டாடா. மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
இப்போ மோடிஜி பெரிய கவலையில இருப்பாரோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, மோடிஜி பீகார்ல பிரச்சாரத்து வேலைக்கு போயிட்டாரு. மோடிஜி இப்பவே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் நிதிஷ்குமாரும் மோடிஜியும் ஒரு மேடையில போய் உட்காந்துட்டு கக்க பக்க கக்க பக்க சொல்லி மொக்க ஜோக்கு அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே இவங்களே இவங்களுக்குள்ள சிரிச்சுக்க கூடிய ஒரு காட்சி பீகார்ல இன்னைக்கு நடந்திருக்குது.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன் என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
திரு amitshah அவர்கள் என்ன செய்வார்? அவர்தான் முதல்ல ஆன் கிரவுண்ட் போய் நின்னாரு.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
திரு amitshah அவர்கள் பதவியிலேருந்து ராஜினாமா செய்யணும். சரி, நான் கேக்குறேன், இங்க கோயம்புத்தூர்ல நடந்துச்சே, that was a terror attack. அந்த டைம்ல யார் ராஜினாமா பண்ணாங்க?
ஏய், நல்லா மூஞ்ச கும்லா சேர்த்த சாணி மாரி வச்சுக்கின்னு என்ன கலாய்க்கிறியா? அச்சன் நினைச்சுக்க, வாயில நுர தள்ளுற உனக்கு.
முதல்ல grow a spine and then talk about all this.
English English bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்துட்டு தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
வணக்கம், பாரத் மாதா கி ஜெய்.
One more repetition.
Bharat Mata Ki Jai.
Head down. Thank you.
4 கோடி நயினார் அவர்கள் இந்த கொலவெறிய தூண்டுறது தூண்டுறது சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, இப்பதான் கண்ணால நம்ம பார்க்க போறோம்.
இல்ல சாதாரணமா பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா? கொலை கொலை பாத்தீங்களா, அசால்ட்டா பேசுறாங்க பாருங்க. கொலை, வைரமுத்துவ கொலை பண்ணணுமா வேணாமா? பண்ணணும் பண்ணணும் எதிர்க்க இருக்கிறவங்க கத்துறாங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
யாரு?
அந்த ஜட்ஜத்தான்.
எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்ல சாதாரணமா பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா? இதுக்கு எச் ராஜா அவர்களே தேவலாம் பொழுதுகப்பா.
பரவாயில்ல,
தேங்க்ஸ்பா.
தமிழகத்தில் இனி ஒரு ஆட்சி வருகிறது என்று சொன்னால் அது நரேந்திர மோடியுடைய ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும்.
2 1 3 என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி
இன்னொரு வரியை தூணாரு பாருங்க. இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
என்ன எடிட்டிங்லாம் நடந்திருக்கு?
அசால்ட்டா சொல்றாருங்க, அசால்ட்டா பேசுறாருங்க. நியாயமா பார்க்க போனா வைரமுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்க கூடாது. உண்மையில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா சட்டப்படி இவர் தான் தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்கணும்.
அவனை அரெஸ்ட் பண்ணி கொல்லுங்கய்யா. இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். ஏன்? இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
ஒருவேளை உண்மையிலேயே இவங்க தலைமையில ஆட்சி தமிழ்நாட்டுல அமைஞ்சிட்டா தமிழ்நாடு என்ன கெதி அவங்க? என்னப்பா அதே
போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுவாங்க. Thank you
sir. Ramayanam கொடுத்தா வாங்க மாட்டாருங்க, படிக்க மாட்டாருங்க. இது ராமாயணம் கொடுத்தா வாங்க மாட்டாரா? எங்கிட்டயும் கேக்குறீங்க, லைசன்ஸ் தான் கொடுத்துட்டுமே. கொடுங்க கொடுங்க, தப்பு கிடையாது.
அப்படியா? சரி, டீ சாப்பிடல.
இல்லங்க, எனக்கு சாமி கும்பிடுறதுக்கு விருப்பம் இல்லைங்க. விருப்பம் இல்லையா? ஏப்பா விருப்பம் இல்லாத தலை அவர் உடம்புல எதுக்காக இருக்கணும்? இருக்க கூடாது, எடுத்துருங்க.
கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
எதுக்கெல்லாம் யாகம் வளர்க்குறாங்க பாருங்க.
இன்று முதல் நீங்கள் யாகங்கள் கோயில்களில் கண்டிப்பாக செய்வதற்கு உத்தரவிடுங்கள். இன்றையிலிருந்து நாளையிலிருந்து எல்லா ஆலயங்களிலும் இந்து தர்மத்தை யாரெல்லாம் படிக்கின்றார்களோ அவர்கள் வாய் அடங்கும்படியாக.
பாத்தீங்களா, அவங்க நாசமா போகணும், ஒழிஞ்சு போகணும், இனிமே பேசவே கூடாது இப்படின்னு வேண்டின்னு அழிஞ்சு போகணும்ட்டு யாகம் வளர்க்குறாங்களா?
நீ ஓனா யோசிக்கிறியா இல்ல யாராவது எழுதி தராங்களா? சோத்து முட்டை, சோத்து முட்டை.
குடும்பத்தோடு திரண்டிருக்க வேண்டும், சின்ன பச்சை குழந்தைகளோடு திரண்டிருக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக இனிமேல் இந்து தர்மத்தை பற்றி யாரும் பழிக்க முடியாத அளவிற்கு.
உங்களோட இந்த சேவை உங்களோட நின்று போயிடக்கூடாது. ஒரு கல்யாணம் கில்யாணம் பண்ணி புள்ள குட்டி பெத்து உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த சேவையை கொஞ்சம் பெருசுப்படுத்தலாம்ல.
யோசிக்கலாம்.
அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள். அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
Sir, அந்த ஊர்ல மக்கள் வந்து வெரி குட் சார், எதுவுமே சொல்ற வார்த்தை கிடையாது சார். அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க சார்.
இந்த காப்பாத்தினவர் இவருமே ஒரு முஸ்லீம் தான். இஸ்லாம் தீவிரவாத மதமா இருந்தா இவன் எப்படி காப்பாத்துவான்? மாரிதாசே இன்னைக்கு பாஜக நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு. எப்ப பார்த்தாலும் இப்படி மதத்தின் பக்கம் திருப்பாதீங்க, பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, கங்கனா ரணாவத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுது, ஆனா நாட்டுடைய பாதுகாப்பை பலப்படுத்த முடியலன்னா அந்த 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 இயலாமை நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்கணுமே தவிர இப்படி மதத்தின் பக்கம் திசை திருப்ப கூடாது.
நான் கெட்டவன் தான்டா, ஆனா கொஞ்சம் கெட்டவன், கொஞ்சம் நல்லவன் தான்டா, ஆனா ரொம்ப நல்லவன் இல்லை, அவ்வளவுதான்.
கூடவே பார்த்தோம்னா நம்ம குஷ்பு அக்கா இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் வந்துச்சு, கதறி அழுத குஷ்பு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். ஆஹா, குஷ்பு அக்கா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, நாட்டு மக்களுக்கு ஒண்ணுன்னா குஷ்புவால தாங்கிக்க முடியாதுப்பா
ஐயா, என்னது? பொங்கல் பொங்கல் நிறைய சாப்பிட்டா உணர்ச்சி வசப்படுறேன்
அப்படின்னு சொல்லி வேகமா போய் பார்த்தோம்னா எதுக்கு அழுகுறாங்கன்னு பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்காரர் கேங்கர்ஸ்னு ஒரு படம் ஒன்று எடுக்கிறாராம். இன்னைக்கு அவங்க ஒய்ஃப் வந்து படம் இன்னைக்கு பார்த்தேன், படம் சூப்பரா இருந்துச்சு, அதனால ஆனந்த கண்ணீர் குஷ்பு அக்கால தாங்கவே முடியாம ஆனந்த கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
இதே மாதிரிதான் மணிப்பூர்ல தாக்குதல் நடக்கும்போது அந்த பெண்கள் அந்த நிர்வாணப்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டாங்களே, பாட்டை போட்டு குஷ்பு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அப்ப ஒட்டு மொத்தத்துல பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு இதுதான் அவங்களுடைய தேசபக்தி, இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தேசப்பற்று.
இல்ல
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்ன, வெய்க சேர கீழே வெய்க, முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க. அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து பொறுமையா அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சு.
அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு.
அந்த பக்கம் வந்துருங்க, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.